மீன்களுக்கு நற்செய்தி அறிவித்தவரான தூய அந்தோணியார். தூய அந்தோணியார் தனது சபையின் தலைவரான தூய பிரான்சிஸ் அசிசியாரைப் போலவே இயற்கை படைப்புகள் மீதும் உயிரினங்கள் மீதும் அளவுக்கு அதிகமான ஆர்வம் கொண்டிருந்தார். ஒருமுறை இவர் இத்தாலியில் உள்ள ரிமீனி என்னும் கடற்கரைக்கு சென்று நற்செய்தி அறிவிக்க வேண்டியிருந்தது. அங்கு ஏராளமான நாத்திகர்கள் இருந்தனர். கடவுள் என்ற ஒருவர் இல்லை என்ற எண்ணத்தோடு வாழ்பவர்கள், நம்பிக்கையற்றவர்கள். அந்தோணியார் அவர்கள் மத்தியில் போதிக்க வேண்டியிருந்தது. மிகுந்த ஆர்வத்தோடும் தயாரிப்போடும் அங்குள்ள மக்களுக்கு நற்செய்தி அறிவிக்க ஆரம்பித்தார். ஆனால் அங்கிருந்த நம்பிக்கையற்ற மக்களோ அவருக்கு செவிசாய்க்காமல் கேலி செய்தார்கள். தூய அந்தோணியார் தனது ஆர்வமுள்ள பேச்சால் அவர்கள் மனதை எவ்வளவோ மாற்ற முயன்றும் இயலவில்லை. மாறாக அந்த நம்பிக்கையற்ற மக்கள் அந்தோணியாரை கேலி கிண்டல் செய்வதும் தொந்தரவு செய்வதுமாக இருந்தார்கள். இதனால் மிகுந்த வருத்தமடைந்த அந்தோணியார் அவர்களுக்கு கடவுளின் வார்த்தையின் வல்லமையை எடுத்துரைக்க விரும்பினார். எனவே அங்கு கூடியிருந்து கிண்டல் செய்த மக்களை நோக்கி, கடவுளின் வார்த்தைக்கு நீங்கள் தகுதியற்றவர் என்று உங்களது இழிவான செயல்களால் நீங்கள் வெளிப்படுத்துகின்றீர்கள். எனவே இதோ உங்கள் நம்பிக்கையின்மை இன்னும் தெளிவாக எடுத்துரைக்கும் விதமாக உங்களுக்கு அறிவிக்க முயற்சித்த கடவுளின் வார்த்தையை இதோ கடற்கரையில் உள்ள மீன்களுக்கு எடுத்துரைக்கப் போகிறேன் என்று கூறினார். அதன்படியே அம்மக்களிடமிருந்து விலகிச் சென்று அருகிலுள்ள கடற்கரைக்கு சென்றார். கடலை நோக்கி மிகுந்த வல்லமையுடன் கடவுளின் நற்செய்தியை எடுத்துரைத்தார். மத்தேயு நற்செய்தியில் உள்ள பேறு பெற்றோர் பகுதி குறித்து மிக தெளிவாக எடுத்துரைத்தார். கடவுளின் வார்த்தைகளுக்கு செவிசாய்க்க ஏராளமான மீன்கள் கடற்கரையில் வந்து நின்றன. கடல் மட்டத்திலிருந்து மேல் நோக்கி தங்கள் தலைகளை உயர்த்தி கடவுளின் வார்த்தைக்கு செவிசாய்த்தன. நீரில் வாழும் உயிரினங்கள் மீதும் கடவுள் அன்பு கொண்டிருக்கின்றார், அவைகளும் பேறு பெற்றவை என்று அந்தோணியார் எடுத்துரைத்தார். இவ்வாறு இயற்கை உயிரினங்கள் மீது கடவுள் கொண்டிருக்கும் அக்கறை பற்றி அவர் பேசுகையில் ஒரு மீன் கூட்டம் கரைக்கு அருகில் நீந்திச் சென்றது. ஓரளவு தண்ணீரிலிருந்து வெளியேறி கவனமாக கேட்பது போல் தோன்றியது. தன்னுடைய பிரசங்கத்தின் முடிவில் புனித அந்தோணியார் அந்த மீன்களை ஆசிர்வதித்தார். அதன் பின்னரே அம்மீன்கள் நீருக்குள் சென்றன.
இதனை பார்த்து கொண்டிருந்த நம்பிக்கையற்ற ரிமினி கடற்கரையை சார்ந்த மக்கள் மனம் மாறினர். அவர்கள் தூய அந்தோணியார் வழியாக இறைவன் ஆற்றிய செயல்களைக் கண்டு வியந்தனர். இது அவர்கள் மீது மிகவும் ஆழமான உணர்வை ஏற்படுத்தியது. பலர் தங்கள் நண்பர்களை அழைத்து வந்து இந்த அதிசயத்தை பார்க்கும்படி அழைத்தனர். சிலரோ தங்களது பாவ வாழ்க்கைக்காக மனம் வருந்தி இறைவனிடம் மன்னிப்பு கேட்டனர். இச்செய்தியை கேள்விப்பட்ட பலரும் அந்தோணியார் இருக்கும் இடத்தை நோக்கி விரைந்தனர். தங்களது பாவத்திற்காக மனம் வருந்தி இறைவனிடம் மன்னிப்பு கேட்டனர். மற்றும் சிலர் மன்னிப்பு கேட்டு கண்ணீர் விட்டனர். வெகு விரைவில் துறவியைச் சுற்றி திரளான மக்கள் கூடினர். அவர் அவர்கள் அனைவருக்கும் பாவ மன்னிப்பளித்து இறைவனிடம் திரும்பும்படி அறிவுறுத்தினார். இதனால் ரிமினி கடற்கரை நகரத்தைச் சார்ந்த மக்கள் அனைவரும் கிறிஸ்தவத்திற்கு எதிரான தங்களது கொள்கைகளை மாற்றிக்கொண்டனர். முழு மனத்துடன் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டனர். தங்களது மனதில் இருந்த தேவையற்ற எண்ணங்களையும் தவறான புரிதல்களையும் அகற்றினர். இந்த அற்புதம் மற்றும் அதிசய நிகழ்வின் வழியாக தூய அந்தோணியார் நம் அனைவருக்கும் ஒரு ஆழமான செய்தியை எடுத்துரைக்கின்றார். ரிமினி மக்கள் வெளிப்படையாக கிறிஸ்துவத்தையும் கிறிஸ்துவையும் எதிர்த்தார்கள். ஆனால் கிறிஸ்தவர்கள் என்று வெளிப்படையாக கூறிக்கொண்டு இருக்கும் நாம் அனைவரும் உண்மையான கிறிஸ்தவர்களாக இருக்கின்றோமா என்று அவர் நம்மிடம் கேட்கின்றார். கிறிஸ்தவத்தை பற்றி புரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான விஷயங்களில் ஒன்று, அது முதன்மையாக ஒரு தத்துவமோ அல்லது நெறிமுறைகள் அல்லது ஒரு மத சித்தாந்தமோ ஒரு வழிபாட்டு முறையோ அல்ல. மாறாக இது ஒரு உறவு. இயேசுவுடன் நாம் கொண்டிருக்க வேண்டிய ஒரு தனிப்பட்ட உறவு. ஒரு நல்ல கிறிஸ்தவனாக இருப்பதென்றால் கிறிஸ்துவை நாம் நமது நண்பனாக அறிந்து கொள்வதாகும். இயேசு நம் இதயத்தின் வாசலில் நிற்கிறார். அவர் இதயத்தின் கதவருகில் நின்று தட்டுகிறார். நமது பதிலுக்காக அவர் காத்திருக்கிறார். அவர் நம் இதயத்தின் உள்ளே வந்து நம் வாழ்வின் ஒரு பகுதியாக இருக்க விரும்புகின்றார். நாம் கதவை திறந்து விட்டோமா அல்லது இன்னும் காத்திருக்கிறோமா என்று சிந்திப்போம். தூய அந்தோணியாரின் இறை வார்த்தைக்கும் மறை உரைக்கும் செவிசாய்க்க காத்திருந்த மீன்கள் போல நாமும் இறை வார்த்தைக்கு செவிசாய்க்க ஆர்வமுடன் காத்திருப்போம். மீன்களின் செயல் ரிமினி நகர மக்களை மனம் மாற்றியது போல நமது நற்செயல்களும் பிறரது வாழ்வில் ஏராளமான மாற்றங்களை கொண்டு வரட்டும். பிறரது வாழ்வில் மட்டுமன்று, நமது வாழ்விலும் நம்மை சுற்றி இருக்கக்கூடிய எல்லா நிலையினர் வாழ்விலும் நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொண்டு வர ஜெபிப்போம். மாற்றங்கள் கொண்ட மனிதர்களாக வாழ முயல்வோம்.
கோடி அற்புதர் தூய அந்தோணியார் ஏழாம் நவநாள் மன்றாட்டு.
பதுவை பதியரான தூய அந்தோணியாரே, திவ்ய நற்கருணையில் உண்மையாகவே இயேசு கிறிஸ்து எழுந்தருளி இருப்பதை எண்பிக்கும்படியாக ஒரு விலங்கையே திவ்ய நற்கருணையை ஆராதிக்கும்படி செய்தவரே, நாங்கள் திவ்ய நற்கருணையில் இருக்கிற இயேசு கிறிஸ்துவை உயிருள்ள பற்றுறுதியோடு ஆராதிக்கும்படி எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். Amen. விண்ணகத்தில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னித்தருளும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதேயும், தீயோனிடமிருந்து எங்களை விடுவித்தருளும். Amen. அருள்மிக பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் பேறு பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியான இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. தூய மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். Amen.